Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் பெலினோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் பெலினோ மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நீட்டா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ஒரு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,33,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 15/10/2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, alloy wheel, button start வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 04 AV 1648 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ஒரு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.